காம்போ ஃபர்ஸ்ட் காம்போ வெறும் 1,35,000 225 பொருள்.
ஓ,
பாத்திரமும் வந்துடும், ஃபர்னிச்சரும் வந்துடும், எலக்ட்ரானிக்ஸ் வந்துடும். இது எல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியோட TamilNadu ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுக்கும். என்ன பொருள்னு சொல்ல பாருங்க.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா chennai யில் இருக்கக்கூடிய Padappai க்கு தான் வந்திருக்கிறோம். ஆமாங்க, SmartFurniture. இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா கல்யாண சீர்வரிசை பாத்திரங்கள் வந்து ஃபர்னிச்சர்ஸோட ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு, ஹோல்சேல் ப்ரைஸுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஷாப்பு எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னா Padappai யிலங்க. Padappai க்கு பார்த்தீங்கன்னா தாம்பரத்துலேருந்தும் வரலாம், அதுக்கப்புறம் வண்டலூர்லேருந்தும் வரலாம். ஆனால் வண்டலூர்லேருந்து வந்தால் ரொம்ப பக்கங்க. இங்கே பாருங்கள், இதுதான் கல்யாண சீர்வரிசை பொருள். எவ்வளோ பெரிய ஷாப்பு பார்த்துக்குங்க. 2 காம்போ இங்கே கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், இவ்வளோ பொருட்களும் வந்து நமக்கு கொடுக்குறாங்க. உங்கள் வீட்டில் அல்லது உங்கள் ரிலேட்டிவுக்கு யாருக்காச்சும் திருமணம்னா இவங்க TamilNadu முழுக்க வந்து ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க சாதாரணமாக இந்த விஷயத்தை செய்யலை, கடந்த 10-15 வருஷமாக இதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், எல்லா பொருட்களும் அவ்வளோ சூப்பர்ஸாக கலெக்ஷன் இருக்குது. அவ்வளோ பெரிய ஷாப்பு. அதனால் ஹோல்சேல் ப்ரைஸுக்கு கம்மி விலையில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை வரவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாகவே இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட இவங்க வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அதுக்காக தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நான் வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். ஏன்னா எவ்வளோ பெரிய ஷாப்பு அப்படின்ட்டு. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் கீழே ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்குறோம், அதுக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஃபர்தராக உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுப்பாங்க. நீங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் வீடியோக்கள் வருவதற்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உண்மையாகவே மிக பிரம்மாண்டமான ஷாப்புங்க. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
நம்ம ஷாப்புடைய அட்ரஸ் சொல்லுங்கள் சார்.
நம்ம கடை வந்து தாம்பரத்துலேருந்து வந்தால் வெறும் 10 கிலோமீட்டர் தான்.
ஓகே
வண்டலூர் ஜூலேருந்து வந்தால் 5 கிலோமீட்டர் தான்.
ஓகே.
நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா பாத்திரம் மட்டும் இல்லைங்க, ஃபர்னிச்சராக இருக்கட்டும், எலக்ட்ரானிக்ஸ் எல்லா பொருளுமே ஹோல்சேல் விலையில கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
மெயினாக நம்ம கடையில் கல்யாணத்துக்கு வந்து திருமணத்துக்கு தேவையான அனைத்து பொருளும் சீர்வரிசை பாத்திரம் சூப்பரான காம்போ கொடுக்குறோம்.
ஓ,
2 காம்போ இருக்குது. அந்த என்ன காம்போன்னு உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க வீடியோக்கு போவோம்.
ஓகே, சூப்பர். ஃபஸ்ட்டு காம்போ காட்டுங்க சார்.
காம்போ ஃபர்ஸ்ட் காம்போ வெறும் 1,35,000 225 பொருள்.
ஓ,
பாத்திரமும் வந்துடும், ஃபர்னிச்சரும் வந்துடும், எலக்ட்ரானிக்ஸ் வந்துடும். இது எல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியோட TamilNadu ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுக்கும். என்ன பொருள்னு சொல்ல பாருங்க. பித்தளை அண்டா கொடுக்குறோம், ஒரு மூடி கொடுத்துட்றோம், தவளை, பக்கெட்டு, குண்டான், போனிச்சட்டி. ஸ்டீலில் பார்த்தீங்கன்னா பெரிய அண்டா, ஒரு மூடி, ட்ரம்மு பெருசாக இருக்கும், அண்ணன் கூட ஒரு தவளை, ஒரு அடுக்கு, ஒரு கும்பகோணம் தவளை, பூஜை ஐட்டம் எல்லாமே வந்துருங்க.
ஓகே.
பித்தளை எல்லா பொருளும் வந்துடும்.
ஓ ஓ, சூப்பர் சார்.
சின்ன சின்ன பாத்திரம் எல்லாம், சாப்பாடு தட்டு, டப்பா எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
ஓ,
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் அப்ளிகேஷன், ஒரு பட்டர்ஃப்ளை பிராண்டட் கிரைண்டரு, ஒரு பிராண்டட் மிக்சி, ஒரு கேஸ் ஸ்டவ், ஒரு cooker, iron box, hot box set, nonstick tawa, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர் என்னன்னு சொல்கிற பாருங்க.
ஓகே ஓகே.
ஒரு உடன் பாக்ஸ் கட்லு 10 வருஷம் கேரண்டியோட கொடுக்குறோம்.
Okay sir.
அது எல்லாமே பெட்டு, Company bed தான், கேரண்டி இருக்குது.
ஓ super sir. Okay
ஒரு 2 பில்லோ வந்துடும், ஒரு பெட் கவர் வந்துடும்.
okay sir.
Full set sofa set. இதில் நிறைய கலர் இருக்கும், எந்த கலர் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம்.
ஓ ஓ sofa set sir.
Full set, இதில் நிறைய கலர் இருக்குது, என்ன கலர் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓ பாருங்க, 3 செட்டு. Okay okay okay.
அது இல்லாமல் டீப்பாயும் உண்டு உங்களுக்கு, டீப்பாயும் உண்டு.
ஓ டீப்பாயும் உண்டு சார். ஓகே.
ஒரு டோர் ட்ரெஸ்ஸிங் டேபிள், இதுலேயும் நிறைய கலர் இருக்குங்க.
ஓ சூப்பர் சார்.
உள்ள செல்ஃபோட வந்துடும் உங்களுக்கு.
ஆ ஆ
இதில் என்ன மாடல் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு Steel பீரோ, அழகான ஸ்டீல் பீரோ, இதுலேயும் நிறைய கலர் இருக்குது.
okay. Steel bureau. Okay sir. Okay.
Steel பீரோ வேண்டாம் பார்த்தீங்கன்னா மர பீரோ எது வேணால் எடுத்துக்கலாம்.
ஓ மர பீரோ சார்.
டிஃப்ரென்ஸ் அமௌண்ட் மட்டும்தான் நமக்கு.
ஓகே.
ஸ்டீல் பீரோலையும் பார்த்தீங்கன்னா உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்கும், தரமாக இருக்கும் உங்களுக்கு.
ஓ செம்ம சூப்பராக இருக்குது சார்.
ஆமாம். அது மட்டும் இல்லைங்க, ஒரு 32 inches TV, Android TV, 2 years கேரண்டியோட கொடுக்குறோம்.
ஓ 32 inch. Okay super sir.
Voltas fridge, branded fridge, 190 litre, washing machine, Voltas washing machine, top load பார்த்துங்க.
Voltas fridge. Okay. ஓ செம்ம சூப்பர் சார். ஓ
அது இல்லாமல் செமி ஆட்டோமேட்டிக் வேணால் நம்மகிட்ட எடுத்துக்கலாம்.
Semi automatic.
4 சேரு,
4 chair. Okay okay sir.
இது எல்லாமே சேர்த்து TamilNadu ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி வெறும் 1,35,000 கொடுக்குறோம்.
Okay sir. 1,35,000 sir.
Bajaj ஃபினான்ஸும் போட்டு தரோம் உங்களுக்கு.
ஓகே.
எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி கொடுத்துறோம் உங்களுக்கு.
ஓ இஎம்ஐ ஆப்ஷனும் உண்டு சார்.
இஎம்ஐ ஆப்ஷன் உண்டு.
பாருங்க மக்களே, உண்மையாகவே TamilNadu முழுக்க ஃப்ரீ டெலிவரி இல்லை சார்?
கொடுத்துட்ருக்கோம். ஒரு 5 இயர்ஸாக கொடுத்துட்டோம்.
ஓ
சூப்பராக போயிட்டுருக்கு எல்லாருக்கும், எல்லா ஊருக்கும்.
ஓ பாருங்க, நம்ம ஒரே இடத்துல எல்லாமே வாங்கிக்கலாம்.
ஆமாம்.
அவ்வளோ பர்ஃபெக்டான ஷாப் தான் நம்ம SmartFurniture. அடுத்த combo sir.
Combo 2 நம்ம சொல்கிறோம் பார்த்துங்க. பிராஷ் அண்டா, பெரிய அண்டா வந்துடும், மூடி வந்துடும், தவளை சொம்பு வந்துடும், தேக்ஸா, தோண்டி, பக்கெட்டு, எவர் சில்வரில் பெரிய அண்டா, பெரிய ட்ரம்மு, அண்ணா கூட, கம்பி கூட, பக்கெட்டு, குடம், கும்பகோணம் தவளை, தேக்ஸா, தவளை, பூஜை ஐட்டத்தில் எல்லாமே வந்துடும்.
ஓகே ஓகே.
பூ கூட முதல் கொண்டு வந்துடும். அதில் அதே மாதிரி சின்ன பாத்திரங்கள் எல்லா பாத்திரம், டம்ளரு, டீ டம்ளரு, அடுக்கு, டப்பா செட்டு எல்லாமே வந்துடும்.
ஓ சூப்பர் sir.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்மால் அண்ட் பட்டர்ஃப்ளை கிரைண்டரு, ஒரு மிக்சி, பிராண்டட் மிக்சி, ஒரு கேஸ் ஸ்டவ்வு, பிராண்டட் மிக்சி இருக்குது, கேஸ் ஸ்டவ் இருக்குது.
Okay. Cooker எல்லாமே.
உங்களுக்கு குக்கரு, 2 குக்கர் வந்துடும். ஹாட் பேக் செட்டு வந்துடும் உங்களுக்கு.
ஓ சூப்பர் சார். ஓ பாருங்க,
ஒரு ஹாட் கேரியர் வந்துடும், அயன் பாக்ஸ் வந்துடும், சீலிங் ஃபேன் வந்துடும்.
சீலிங் ஃபேன் உட்பட.
இது எல்லாமே ஃபர்னிச்சரில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 இயர்ஸ் கேரண்டியோட மரக்கட்டில் தேக்கு கட்டு வந்துடும்.
ஓகே சார். ஓ 10 வருஷமா சார்?
10 வருஷம் கேரண்டி. இதுவும் உங்களுக்கு பெட்டு, கம்பெனி பெட்டு, 2 பில்லோ, ஒரு bed cover, full set sofa set.
ஓகே
இதுலேயும் நிறைய கலர் இருக்குது. எந்த கலர் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே. ஓ சோபாலாம் எந்த கலர்னாலும் எடுத்துக்கலாம் sir.
ஒரு எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம்.
Okay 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 sir.
tea பாயும் நம்மள்ட்ட இருக்குது பார்த்துங்க. அது இல்லாமல் டோர் ட்ரெஸ்ஸிங் டேபிள், இதுலேயும் நிறைய கலர் இருக்குது.
ஓ door dressing table.
எந்த கலர்னா எடுத்துக்கலாம்.
ஓகே
ஒரு ஸ்டீல் பீரோ, இது வேண்டாம்னாலும் மர பீரோ எடுத்துக்கலாம். டிஃபரன்ஸ் அமௌண்ட் மட்டும் தான் நமக்கு.
okay sir.
32 inches TV, company branded TV, கேரண்டியோட கொடுக்கணும்.
Okay
ஸ்மார்ட் ஆண்ட்ராய்டு, ஒரு Voltas fridge 190 litre, top load washing machine.
okay okay sir.
இது வேண்டாம்னாலும் செமி ஆட்டோமேட்டிக் நம்மள்ட்ட எடுத்துக்கலாம். இது ஏசியும் நம்மள்ட்ட இருக்குது.
ஓ ஏசிமா சார்?
ஏசியும் இருக்குது. பட் ஏசி உங்களுக்கு வேணும்னா அடிஷ்னலாக நம்ம டிஃபரன்ஸ் அமௌண்ட் 1 டன் 1.5 ton எது வேணாலும் கொடுக்கலாம்.
ஓ அடிஷ்னலாக. Okay okay sir.
AC இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெறும் 1,60,000 ரூபா தான். TamilNadu ஃபுல்லாக free Delivery.
1,60,000 sir. Okay okay sir.
260 பொருள் வந்துடும் உங்களுக்கு.
ஓ அதை விட இது 25,000 எக்ஸ்ட்ரா இல்லை சார்?
25,000 எக்ஸ்ட்ரா வரும்.
ஆனால் அதுக்கும் இதுக்கும் என்ன சார் டிஃப்ரெண்ட்டு?
அதான் பாத்திரம் 260 பொருள் வந்துடும் உங்களுக்கு.
260 பொருள்.
ஆமாம்.
Okay sir. First combo இல்லை சார்?
ஃபஸ்ட்டு கம்பு 225 பொருள்.
225 பொருள்.
Okay okay, super sir. உண்மையாகவே TamilNadu டில் நீங்கள் தான் ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருக்கிறீங்க.
பிரம்மாண்டமாக இருக்கும். நம்மள்ட்ட என்ன பொருள் இல்லையோ, என்ன பொருள் வேணாலும் நம்ம கொடுக்க முடியும். ஆர்டர் முறையில் நம்ம செஞ்சு கொடுக்க முடியும். நீங்கள் முன்னாடியே வந்து எனக்கு குயின் சைஸ் கட்டு வேணும், கிங் சைஸ் கட்டு வேணால் நம்மகிட்ட எடுத்துக்கலாம்.
Okay sir.
பீரோவும் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ். இந்த பீரோ வேணாம், ஹெவியாக வேணால் ஹெவியாகவும் எடுத்துக்கலாம். டிஃப்ரென்ஸ் அமௌண்ட் மட்டும் தாங்க.
Okay sir, okay sir, thank you sir.
Thank you.
என்ன மக்களே, வீடியோவை முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறோம். உண்மையாகவே இவங்க ஷாப்பு பார்த்துருப்பீங்க, அவ்வளோ பிரம்மாண்டமான ஷாப்பு. இவங்கள்ட்ட இல்லாத பொருட்களே இல்லை. இஎம்ஐ ஆப்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஃபைனான்ஸில் போட்டு தராங்க. இந்த வசதி வந்து யாருமே பண்ணி தர மாட்டாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷனு. இதை பயன்படுத்திக்கிங்க. உங்கள் பக்கத்து வீட்டில் உள்ளவங்களுக்கு கல்யாணம், அடுத்தது உங்கள் மகளுக்கோ அல்லது தங்கை தம்பிகளுக்கோ யாருக்கானாலும் இங்கே வந்து பொருட்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம சேனலுக்கு வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.